வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட்கருணையினாலே வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் பெருகட்டும். ஐயா, கையில் உள்ளது லாஸ் ஆகிவிட்டது, this guy has lost என்று சொல்கிறார்கள் என்று புலம்பினார் ஒரு நண்பர். கணேசனை தொழ வேண்டியதுதானே, வணங்கினால் கைலாஷ் என்ற சிகரத்திலே ஏற்றி விடுவானே என்று சிரித்துக்கொண்டே சொன்னேன். ஐயா, சிலர் சொல்றாங்க இடத்த கொடுத்தா மடத்தை பிடுங்கிடுவார்னு. அடப்பாவி, மனசுல நீ இடத்த கொடுத்துப்பார், வியாபார நட்டமாக காரணமான அந்த மடத்தனத்தை எடுத்து விடுவான். வாழ்க்கையிலே யாரெல்லாம் கைலாஸ்ட் என்று சொன்னார்களோ அவர்களுக்கு இவன் சூப்பர் என்று சொல்லும் வகையிலே உன்னை டாப்பராக மாற்றக்கூடியவன் விநாயகன் என்று சொன்னேன். ஆம், முன்னவனே யானை முகத்தவனே முக்தி நலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே தற்பரனே செஞ்சடையான் சேகரனே நின்றாள் சரண்.